உங்கள் நிறுவனத்தை உங்களது பகுதிகளில் விளம்பரப்படுத்த வேண்டுமா? Do you want to improve your business? உங்கள் தொழிலை முன்னேற்ற வேண்டுமா? Do you want to increase your sales? உங்களது வியாபாரத்தை அதிகப்படுத்த வேண்டுமா? உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் அறம் வலைக்காட்சி ஒரு வாய்ப்பை தருகிறது. மிக குறைந்த விலையில் மாதாந்திர அல்லது வாதாந்திர விளம்பரங்களுக்கு நீங்கள் உடனே எங்களை தொடர்பு கொள்ளலாம். வீடியோ ஷூட் பண்றது, ஆக்ட் பண்றது, கண்டென்ட் ரெடி பண்றது, தம்ப்லைன் வைக்கிறது, ரிலீஸ் பண்றது, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இப்படி அனைத்து இடங்களுக்கும் உங்களுடைய வர்த்தக நிறுவனங்களை கொண்டு செல்ல வேண்டுமா? உங்களுடைய மாவட்டம், பகுதி, நகரம் இப்படி எல்லா இடங்களிலும் உங்களுடைய நிறுவனங்கள் பேசப்பட வேண்டுமா? அறம் நெட்வொர்க் நிறுவனத்தின் அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கரூரில் நடந்த விஜயினுடைய பிரச்சாரத்தில் 40 பேர் உயிரிழந்தார்கள். அதில் வந்து குழந்தைகள், சிறியவர்கள், முதியவர்கள் எல்லாருமே அடங்குவாங்க. இதுக்கு யார் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ கிளிப்பிங்கை நீங்கள் போய் முழுசாக பாருங்கள். ஷார்ட்ஸ் போட்டிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி இது கட்டுக்கடங்காத கூட்டம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. இது உண்மையிலே கட்டுக்கடங்காத கூட்டமா? விஜய் ஒரு பரப்புரையில் சொல்கிறார் என்ன அப்படின்னா, இனிமே போட்டி யாருக்கு யாருக்கும்னா TVK DMK அப்படின்றார். ரெண்டு பேருக்கு தான் போட்டின்னு. ஏடிஎம்கேன்னு ஒரு கட்சி இவர் போடுற முத நாளைக்கு முன்னாடியே கரூரில் மீட்டிங் போட்டாங்களா இல்லையா? என்ன கட்டுக்கடங்காத கூட்டமா? கட்டுப்படாத கூட்டம். அப்போ மீட்டிங் போட்டாங்க. அந்த மீட்டிங்கில் இதே மாதிரியான கூட்டங்கள் தான் நடந்துச்சு, இதே மாதிரி மக்கள் தான் வந்தாங்க. ஆனால் இங்கே நடந்த விஷயம் என்ன? ஆம்புலன்ஸ் வந்தால் வழிவிட மாட்டாங்க, போலீஸ்காரங்க அடிச்சு பத்துறாங்க. அந்த அளவுக்கு வெறித்தனமான முட்டாள்தனமான ரசிகர் கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாரு. தடைகளை அப்படியே உடைச்சு தள்ளி, நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம், சன் நியூஸ்லேயே வெளியிட்டு இருந்தாங்க. உடைச்சு தள்ளி அங்கே உள்ள தகரத்தெல்லாம் கிழிச்சுக்கிட்டு மக்கள் அப்படியே அப்போ மூச்சு திணறமா தரறா. பச்சை குழந்தையில தூக்கிட்டு ஏன் போறிய? அது உங்க மேல உள்ள தவறு. 14 வயசு பையில கூட்டிகிட்டு ஏன் போறிய? அது உங்க மேல உள்ள தவறு, மக்கள் மீது உள்ள தவறு தான். நீங்க என்ன செய்றீங்க? அவங்க போலீஸ் பாதுகாப்பு, விஜயே சொல்றாரு போலீஸ் பாதுகாப்பு நல்லா இருந்துச்சு, எங்களை பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி. விஜய் வண்டி போகுது, விஜய் வண்டிக்குள்ள உட்காந்துருக்காரு, உரசிக்கிட்டு ஓட்டிக்கிட்டு போறீங்கன்னா அப்போ உங்களுக்கு என்ன அப்படி என்ன விஜயை பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்ட்டு? விஜய் ஒன்றுக்கு போகலைன்னா ஒரு ஓரத்தில் இறங்கி நேரம் ஆயிடுச்சுன்னா அவர் உங்களை மாதிரி ஒன்றுக்கு தான் போக போறாரு. அந்த அளவுக்கு தான் மனுஷன் பலகீனமாக இருக்கான். ஒரு நாள் மலம் போகலைன்னா நாருமா இல்லையா, கார்பன் டை ஆக்சைடு விட்டா அப்படித்தான் மனுஷன் நிலைமை இருக்கு. அப்போ இவனை போய் ஒரு பெரிய ஆளா ஒரு பில்டப் பண்ணி மக்கள் மத்தியில் அப்படியே எவ்வளோ அரசியல்வாதி இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு நிலைமை. 40 பேர் உயிர், 10 லட்ச ரூபா கொடுத்தாலும் இதில் 20 லட்ச ரூபா கொடுத்தாலும் உயிர் வருமா? பதில் சொல்லாமல் அவர் வாட்டு போயிட்டு இருக்காரு. விஜய் ஏர்போர்ட்ல ஏறி வீட்டுக்கு போயிட்டார்.
மக்கள்லாம் கதறாங்க. அப்போ உங்களுக்கு காத்து கிடந்த கால்கடுக்க வெயிலில் காத்து கிடந்த உங்களை தான் குத்தம் சொல்லணுமே தவிர, குறை சொல்லணுமே தவிர, எதுக்கு இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா சிந்திச்சு பாருங்க. நம்மை போன்ற ஒரு மனிதன் தானே. அப்போ யார் காரணம்? அப்போ ஏடிஎம்கே மீட்டிங் போட்டுச்சு, ஏமா நீங்களும் மீட்டிங் போட்டீங்க, அதே ஊர் தான், முத நாள் தான், மறுநாள் தான். ஆனால் காரணம் என்ன? நீங்கள் உருவாக்கி வச்சிருக்க கூட்டம் தொண்டர் கிடையாது, ரசிகர் கூட்டம். அப்போ மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நீங்கள் காரணங்களை தேடுவதை விட நீங்கள் சிந்திச்சு இந்த மாதிரியான மீட்டிங் நடந்துச்சு அப்படின்னா போகாதீங்க. திரையில பார்க்குறவனை தானே நீங்கள் தரையில பார்க்க போறீங்க, அப்படித்தானே அந்த மனுஷன் இருக்க போறான். இன்னும் சொல்ல போனால் மேக்கப் பண்ணிட்டு நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழகு அசிங்கமாக தான் இருப்பாங்க தவிர, படங்கள்ல அழகாக காட்டுறவங்க கூட நேரில் பார்த்தா அதை விட கேவலமாக தான் இருக்கும் மூஞ்சிலாம். அப்போ அதுக்காக போகக்கூடிய கூட்டமாக தான் கூட்டம் தானே தவிர, நீங்கள் வந்து ஓட்டாக கன்வெர்ட் ஆகும்னு நினைக்கிறீங்க. நீங்கள் ரசிகர் கூட்டத்தை நீங்கள் தொண்டர்களாக ஆக்குவதற்கு முயற்சி பண்ணுறாரு விஜய். ஆனால் தொண்டர்கள் ஓட்டாக கன்வெர்ட் ஆகுவானா கேள்விக்குறிதான் என்பதை நீங்கள் தெள்ள தெளிவாக விளங்கி கொள்ள வேண்டும். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது கொஞ்சம் கம்பேர் பண்ணி பாருங்கள். கவர்மெண்ட்டை குறை சொல்கிறதோ என்ன, அதே போன்று வந்து ஆம்புலன்ஸ் வரிசையாக வந்துருச்சு, இது சதி, இது விதி, இப்படிலாம் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறத தவிர, இது இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறத நீங்கள் விட்டுட்டீங்கன்னு சொன்னாலே, நீங்கள் என்ன இப்படியெல்லாம் சொல்லிக்கொள்வதை நீங்கள் நிறுத்துங்கள். அப்போ கவர்மெண்ட்டு 10 லட்ச ரூபா அறிவிக்குது, பாதிக்கப்பட்டவங்களுக்கு மருத்துவமனைகள் வந்து இலவச சிகிச்சை எடுத்துங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன இதுக்கு மேலே என்ன செய்ய முடியும் கவர்மெண்ட்டு? எதுக்கு எடுத்தாலும் கவர்மெண்ட்டை நீங்கள் குறை சொன்னீங்க அப்படின்னா குறை உங்கள் மேலே இல்லையா? இது நிறையா நீங்கள் செஞ்ச வேலையெல்லாம் என்பதை ஒவ்வொருவரும் இந்த எத்தனையோ தலைவருடைய அரசியல் கூட்டங்கள் நடந்திருக்கிறது, மீட்டிங் நடந்திருக்குது, இப்படி நடந்துச்சா, இந்த மாதிரி நடந்துச்சா, இந்த மாதிரி அடாத்தான் நியாயம் எங்கேயுமே இல்லை. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் விளங்கி கொண்டாலேயே யாரையும் குறை சொல்ல தேவை கிடையாது. போன உங்க மேலதான் குறை, நீங்க மக்களாக போகல, அவனை ஒரு மகானா பார்த்துப்பிட்டிய. மகானா பார்த்தனுடைய விளைவு தான் நீங்கள் முண்டி அடித்து கொண்டு பேட்டி எடுக்கக்கூடிய நிருபர் கழுத்துல போய் மரியாதை குறைவாக தாவக்கக்கூடிய தூக்கி போடுறான். தண்ணி மரத்தில் ஏறி கத்துறது, டிவின்னு விசில் அடிக்கிறது, டான்ஸ் அடிக்கிறது, பாட்டு பாடுறது, மீட்டிங்கை எவனுமே ஒழுங்கா பேச்சை கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? வீடியோ எடுக்கும்போது எடுத்து போடக்கூடிய வீடியோவில் யூடியூப்பில் பார்த்து ஃபேஸ்புக்கில் பார்த்து கருத்தை கேட்க முடியுமே தவிர, நேரில் நிற்க மக்கள் முக்கால்வாசி பேர் கருத்தை கேட்பாங்களா? கருத்தை கேட்க முடியாது. ஏன்னா கத்துறாங்க, விசில் அடிக்கிறாங்க, சேரை போட்டு உடைக்கிறாங்க. 100க்கும் மேலே உள்ள சேரை போட்டு உடைக்கிறீங்க. எல்லாத்துக்கும் திமுக தான் காரணம், திமுக தான். உங்கள் மேலே உள்ள குறையை நீங்கள் சிந்திச்சு பாருங்கள் என்பதை தான் இதிலிருந்து நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி. நன்றி.